மிதுனராசி அன்பர்கள், இந்த வருடங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கக்கூடியதான ஒரு காலகட்டம். காரணம் வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 10ல் ராகு இருக்கார், 11ல் குரு இருக்கார், மார்ச்சுக்கு அப்புறம் 12க்கு குரு பயிற்சி ஆகிறார். அப்போ இந்த வருடங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலம். ஏன்னா 2.5 வருஷங்கள் அஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய 2.5 வருடங்கள் ரொம்ப போராடி இப்போ ஒரு மூச்சு விடக்கூடியதான ஒரு நேரம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கெல்லாம். அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப நாம் ஃபேமிலியில் இருக்கக்கூடியதான கூட்டு ஃபேமிலியில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப பெரியவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுகிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது வந்து இந்த வண்டி வாகனங்களில் போகக்கூடியதான ஒரு காலகட்டமும் ரொம்ப ஒரு சேலஞ்சாக இருக்கும். ஏன்னா அந்த காலங்கள்லாம் அர்த்தாஷ்டம சனின்னு முடித்து இந்த இருக்கக்கூடிய ஒரு நேரங்கள் வந்து ரொம்ப நம்ம ஒரு ஜாக்கிரதையாக இருக்கக்கூடியதான நேரமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, படிக்கக்கூடியதான குழந்தைகள் எல்லாமே இந்த வருடங்கள் நல்ல ஒரு ஸ்கோர் வாங்கக்கூடியதான ஒரு நேரம். ஏன்னா மிதுனராசிக்காரங்களுக்கெல்லாம் புதன் இந்த வருஷம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதான ஒரு வேலை, கட்டிடமாக இருக்கக்கூடியதான கட்டிடத்தில் சார்ந்து இருக்கக்கூடிய வாடகை வாங்கக்கூடியதான நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியதான இது. வெளிநாடுகள் கடந்து வரக்கூடியதான ஒரு வெளிநாட்டு சொல்லக்கூடிய எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியதான தொழில்கள்லாம் இந்த வருடங்கள் நல்லாயிருக்கும். 10ல் ராகு இருக்கிறதுனால இந்த நல்ல தொழில் சார்ந்து இருக்கக்கூடியதான நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு. 12ல் சனி குரு இருக்கிறதுனால நல்ல திருமண தடைகள் ரொம்ப காலங்கள் ராகு கேது தோஷங்களாக இருந்து இந்த மிதுனராசி என்பவர்கள்லாம் இந்த ராகு கேது கேந்திர ஸ்தானம்னு சொல்லக்கூடியதான ராகு கேது தோஷங்கள் இத்தனை வருடங்கள் 33 வயசாச்சு, 36 வயசாச்சு, 37 வயசாச்சுன்னா கல்யாணம் ஆகாமல் நாங்கள் இருக்கோம், இன்னும் எங்களுக்கு இந்த வருடமாச்சும் கல்யாணம் ஆகக்கூடியதான ஒரு நேரம் இருக்குமானா இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த வருடங்கள் கண்டிப்பாக கல்யாண திருமண தடைகள் நீங்கி கல்யாணம் ஆகக்கூடியதான ஒரு வாய்ப்பு. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, 4ல் கேது இருக்கிறதுனால அவர்களோட மிதுனராசியினுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடியதான தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் கொஞ்சம் இருக்கும். அதனால் கொஞ்சம் மருத்துவமனை சென்று அவங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு ட்ரீட்மெண்ட்டுகள் பண்ணுறது ரொம்ப ஒரு நல்லது. 4ஆம் பாவகம்ங்கிறது வீடு மனை வாகன ஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடுகள்லாம் புதுசாக ரிப்பேர் பண்ணக்கூடியதான ஒரு காலமும் இந்த காலம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அகல காலும் இல்லாமல் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து இந்த காலங்கள் நீங்கள் பண்ணிங்கன்னா அப்படின்னா மிதுனராசிக்கு ரொம்ப ஒரு நல்ல யோகத்தை தரக்கூடியதான ஒரு வாய்ப்பு. அதனால் நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. பக்கத்தில் ஆலய வீட்டிலிருந்து ஆலயம் போய் சென்று மகாவிஷ்ணு சொல்லக்கூடியதான சனி பகவானுக்கு துளசி மாலைகள், மகாவிஷ்ணுவுக்கு வந்து துளசி மாலை, தாமரை சொல்லக்கூடிய பால், இதெல்லாம் வந்து அபிஷேகங்கள், இதெல்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம்னா இந்த மிதுன ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த 2.5 வருஷத்தில் இருக்கக்கூடியதான டிப்ரெஷன் இல்லாமல் நல்ல விதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். நல்லா பயன்படுத்திக்கிறது மிகவும் நல்லது.